Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். Praise the Lord. இந்த உலகத்தையும் பிசாசையும் மரணத்தையும் ஜெயித்து உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பயந்து கொண்டிருந்த மக்களை சந்தித்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களுடைய பயத்தை மாற்றி அவர்களை திடப்படுத்தினார், சந்தோஷப்படுத்தினார். ஆம், என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் பயத்தை மாற்றி உங்களையும் சமாதானப்படுத்தி உங்கள் காரியங்கள் நீங்க எதெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தெல்லாம் சமாதானத்தை தருவார் என்று இன்று நாம் விசுவாசிப்போம். இந்த வார்த்தையின்படி, இதோ மரித்தேன், சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி தேவன் சதா காலம் நம்மளோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்துவாராக. ஆமீன். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான அந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா.